இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நீங்கள் ஒரு ஆலயத்தை பாக்குறீங்க இல்லையா? இந்த ஆலயம் வந்து இன்றைக்கு ஆலய பிரதிஷ்டை பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறது. நம்ப முடியுதா உங்களால? இப்ப ஆலய பிரதிஷ்டை அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு திருப்பம் நடக்கும். எல்லா வெளியூர்ல இருந்தும் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க, அந்த ஊரை சேர்ந்தவங்க வந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு உறவினர்களோடு ஆண்டவரை தரிசித்து ஆராதித்து காணிக்கைகள் படைத்து ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலயத்தை அலங்காரமாக்கி அழகுபடுத்தி அதுல என்ன பண்ணுவாங்க, அகமகிழ்ந்து ஆண்டவர் என்ன பண்ணுவாங்க, தொழுது கொள்வாங்க. ஆனா எந்த விதமான அடையாளமும் இல்லாத அளவுக்கு சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா அழகு இழந்து களை இழந்து காணப்படுகின்ற இந்த ஆலயம் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள கீதா நகர் அப்படிங்கிற சேகரத்தோட ஒரு ஆலயம் தான். எப்படி இருக்கு பாருங்க. சோ இதற்கு யார் சதி செய்ததுன்னா ஏதோ ஆர் எஸ் எஸ்ஓ இந்து முன்னணியோ இல்லைன்னா அல்லுமாவோ இல்லைன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகளோ சதி செய்யல. இந்த ஆலயத்தில் உள்ள ஒரு குருவானவர், குருவானவரா குறைவானவரா, சரி அவர் யார் அப்படிங்கறது கடைசியில் என்ன பண்ணணும், நீங்க இந்த வீடியோவை பார்த்து முடித்ததுக்கு அப்புறம் நீங்களே என்ன பண்ணுவீங்க, முடிவு செய்வீங்க. அவர் தான் காரணம் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க. இந்த சேகரத்தில் உள்ள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆதங்கத்தோடு மன வேதனையோடு தங்களுடைய ஆற்றாமையும் இயலாமையும் அந்த ஒரு கோபத்தையும் என்ன பண்றாங்க, அமைதியாக தங்களுக்குள் அழுது என்ன பண்றாங்க என்று இந்த ஆலய பிரதிஷ்டையை என்ன பண்றாங்க, வேற வழி இல்லாம என்ன பண்றாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டவர் குருவானவராக இருந்தாலும் குறைவானவராக இருந்தாலும் அவரை எதிர்த்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா என்ன பண்றீங்க, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக கர்த்தருடைய சமாதானம், நீடிய சமாதானம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். முதலாவது இந்த குருவானவர்கள் என்று பெயர் சூட்டப்பட்டவர்கள் ஒன்றை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காக யார் என்பதை நீங்கள் என்ன பண்ணுவோம், அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்காக சபை மக்களோ உங்களுக்காக சேகரமோ உருவாக்கப்படவில்லை. சேகரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது, சபை மக்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள், உங்களுக்காக ஆலயமோ சேகரமோ சபை மக்களோ இல்லை என்பதை நீங்கள் என்று உணர்கிறீர்களோ அன்றைக்கு தான் நீங்கள் உண்மையிலே குருவானவர்களாக மாறுவீர்கள். இல்லை என்றால் குறைவானவர்களாகவே தொடர்வீர்கள். ஆலய பிரதிஷ்டை சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது குடும்பங்கள் இருக்க இடத்துல வெறும் எழுபது பேர் தான் என்ன பண்றாங்க, கலந்துக்கிறாங்க. சோ அதுலயும் பாத்தீங்கன்னா சிலர் வந்து போய் கேட்கும் போது, ஐயா இப்படி எங்களுடைய ஆலயம் வந்து இப்படி இருக்குதே, ஆஹ் இப்போ இதுக்கு நீங்க இப்படி பண்ணலாம்னு ஆலோசனை சொல்லும் போது அவர் என்ன பண்றாரு, அழகா ஒரு வார்த்தை சொல்றாரு, உங்களுக்கு விருப்பம் இருந்தா இருங்க, இல்லாட்டா என்ன பண்ணுங்க, ஏஜி சர்ச்சு போங்க ஐயா, இங்க என்ன பண்ண வேண்டாம், நீ இருக்க வேண்டாம்னு சொல்லி என்ன பண்றாரு, ரொம்ப அழகா அசால்ட்டா சொல்லி போறாரு. அதாவது ஏதாவது நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்கினதானே அதோடைய அருமையும் அதோட வலியும் தெரியும். எவனோ உருவாக்கி வைக்கிறான், எவனோ என்ன பண்றான், ரத்த கண்ணீர் சிந்தி என்ன பண்றான், சபையை உருவாக்கி ஆலயத்தை கட்டி ஆராதனைகள் நடத்தி கொண்டிருக்காங்க. நம்ம என்ன பண்றோம், எந்த கவலையும் கிடையாது. நம்ம ஒரு ஆர்டரை வாங்கிட்டு என்ன பண்றோம், அங்கவே உட்காந்துக்கிட்டு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா கஷ்டம் இருந்தா என்ன பண்ணு, எங்கேயா வேணாலும் போய் தொலை அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம் சொல்றோம். அப்போ வந்து நம்மால ஒரே ஒரு ஆத்துமா, புது ஆத்துமா, இத்தனை வருடம் நீங்க அங்க ஊழியம் பண்றீங்களே, உங்களால ஞானஸ்நானம் பெற்று இந்த சபைக்குள்ள வந்திருக்கான்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு பாராட்டுறோம். நாங்க நம்ம வந்து அது செய்யறது கிடையாது. இருக்கிறவங்கள துரத்தி விட்டுட்டு நீங்களா எங்க போறீங்க, நீங்களா என்ன ஆவிய உடையவர்கள்? ஆண்டவரை தான் கேட்கிறாரு, நீங்கள் என்ன ஆவிய உடையவர்கள்? இருக்கின்ற மக்களை வந்து பாத்தீங்கன்னா அவர்களை வந்து அதாவது அவர்களுக்கு சமாதானம் கூறி அவர்களுக்கு சந்தோஷம் கொடுத்து, அது போல இவர்கள் இருக்கின்ற மகிழ்ச்சியை பார்த்து புறமதஸ்தார்களும் வெளியிருப்பவர்களும் என்ன பண்ணுவோம், சபைக்குள்ள ஓடி வரணும். ஆனா இருக்கிறவங்களே துரத்தி விட்டுட்டு போறீங்கன்னா அப்போ நம்ம வந்து சாப்பிடும் போது கொஞ்சமாவது நமக்கு அந்த உணர்வு வருதா பாருங்க. யாருடைய காணிக்கையில நம்ம சாப்பிடுறோம், யார் நமக்கு வீடு கொடுத்திருக்காங்க, எதற்காக இந்த சபை உருவாக்கப்பட்டு, இந்த சபை இல்லைன்னா நமக்கு வந்து ஊழியமும் இல்லை, நமக்கு வந்து வேலையும் இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வார்த்தைகளும் வரும் பாருங்க. அது எதை பற்றி அந்த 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 நினைப்பே கிடையாது. நமக்கு மேல என்ன பண்றாங்க, ஒரு அதிகார பீடம் இருக்குது, அவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், யாரு சொன்னாலும் அசைய மாட்டோம், நம்ம பாட்டுக்கு இருப்போம்னு சொல்லி என்ன பண்றாரு இருந்துட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக காலமும் கர்த்தரும் கண்டிப்பாக பதில் சொல்வார். ஏன்னா வந்து இந்த சபை மக்கள் வடிக்கிற கண்ணீர் வந்து வீணாக போகாது. இன்னைக்கு உண்மையிலே பாத்தீங்கன்னா அவ்வளவு வேதனையோட இருக்காங்க அங்க. அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஆலய பிரதிஷ்டைனா எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். நம்முடைய உற்றார் உறவினர்கள் சொந்தக்காரங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு மகிழ்ச்சியா என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துல. அதாவது உலகத்துல எங்கெங்கெல்லாமோ என்ன பண்ணுவோம், வருஷம் ஃபுல்லா உழைக்கிறோம், அந்த ஒரு நாள் அந்த யாருக்கும் வந்து என்ன அங்க வந்து பிரதிநிதித்துவம் இல்லாம நமது ஆலயம்ங்கிற ஒரு உரிமையோட வந்து செய்வோம். அதுக்கு கூட அங்க வாய்ப்பு இல்லைன்னா இந்த சபை மக்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்றது தெரியல. அது இல்லாம இந்த ஆலய பிரதிஷ்டையோட சேர்ந்து பாத்தீங்கன்னா அசனம்னு ஒண்ணு வரும். இந்த அசனத்தை இந்த மக்கள் பார்த்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக போகிறது அப்படின்னா இதை விட அவலம் வேற எங்க இருக்கும் பாருங்க. அதாவது இந்த கொரோனா டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அசனம் நிப்பாட்டப்பட்டிருக்குது. இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கீதா நகர் சபையில வந்து பாத்தீங்கன்னா அசனமே கிடையாது. காரணம் கேட்டா என்ன பண்றாராம், அசனம் முக்கியமா வசனம் முக்கியமா? அப்போ நீங்க வந்து வசனம் தான் முக்கியம்னா டெய்லி வந்து என்ன பண்ணுங்க, காலையில சாப்பாட்டுக்கு ரெண்டு அதிகாரத்தை படிச்சு முடிச்சிருங்க, மத்தியான சாப்பாட்டுக்கு ரெண்டு அதிகாரத்தை படிச்சு முடிச்சிருங்க, நைட்டு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுங்க ரெண்டு அதிகாரத்தை படிச்சு முடிச்சிருங்க. எதற்காக வந்து பாத்தீங்கன்னா பிளேட்ல சாப்பாடை போட்டு சாப்பிட்டு என்ன பண்ணணும், பாஸ்டேட்ல கட்டி இந்த கக்கூசை நிரப்பணும். ஆஹ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஓவர். இதெல்லாம் அதாவது மிஞ்சின நீதிமான்கள் இவர்கள்லாம். அவன் வந்து வருஷத்துல ஒரு நாள் சந்தோஷமா இருக்க போறான், ஆலய பிரதிஷ்டை அவன் கொண்டாட போறான், அவன் காணிக்க கொடுக்க அவன் கொண்டாட போறான். அது போல பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ண போறாங்க, நன்கொடை பிரிச்சு என்ன பண்ண போறாங்க, அசனம் நடத்த போறாங்க.
இதுல வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? கொரோனா காலத்துல நிப்பாட்டப்பட்டதான். கொரோனா ஒளிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இவர்களே என்பது பார்த்தீங்கன்னா கொரோனா போலதான் என்ன பண்றாங்க, அவங்க பாத்துட்டு இருக்காங்க. இவர்கள் எப்பொழுது வந்து இங்க இருந்து கிளம்பி செல்வாங்க சொல்லி நம்ம அவ்வளவு வேதனையில அவ்வளவு கொட்டை கொதிப்புல இருந்துட்டு இருக்காங்க. ஒரு அசனம் நடத்துவது கூட ஒரு ஆசாரிய ஊழியம் செய்யறவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முடியல, அதை வந்து பாத்தீங்கன்னா செய்ய முடியலன்னா அப்புறம் நம்ம எதற்கு ஆயர் பட்டம்? உங்களெல்லாம் எதுக்கு அங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க? இப்ப எ- எதிர் வேற என்ன வேலை உங்களுக்கு? அது போல பாத்தீங்கன்னா சண்டேஸ் ஆச்சுன்னா எங்கேயுமே நாங்க போக மாட்டோம், இங்கேயே தான் இருப்போம். மா- வா- வாரத்துல ஒரு நாள் தானே உங்களுக்கு வேலை, அன்னைக்கு தான் என்ன பண்ணுவோம், அவங்களும் வீட்டுல இருப்பாங்க. ஆஹ் ஊழியன் என்பவன் பாத்தீங்கன்னா தனது சுக சுக துக்கத்தை விட்டு கொடுத்து என்ன பண்ண போய் மற்றவர்களுக்காக ஜெபிப்பான். அவன் தான் உண்மையான ஊழியக்காரன். நம்ம யாரு? அஹ் கூலியாளா தான் இருக்கணும். அந்த கூலியாள் வேலையை கூட நீங்க ஒழுங்கா செய்யலைன்னா உங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறைபட்டுக் கொள்வது தவிர வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். அசனம் வைக்க கூடாதுன்னு சொல்லி பைபிள்ல எங்கேயுமே போடல. அதாவது பண்டிகை கொண்டாடு, யூதாவே உன் பண்டிகையை ஆசரின்னு சொல்லி தான் என்ன பண்ணிருக்கு பைபிள்ல சொல்லியிருக்கு. இன்னும் கூட என்ன பண்ற ஒரு வசனத்தை நான் எடுத்து நான் சொல்றேன். நான் வந்து ஆஹ் உபாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல அழகா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உன் பண்டிகையில் நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் உன் வேலைக்காரனும் உன் வேலைக்காரியும் உன் வாசலில் இருக்கிற லேவியனும், லேவியன் யாரு? நீங்க தான் லேவியன், பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் சந்தோஷப்பட கடுவீர்கள். யாரு? எல்லாரும், திக்கற்றவன், விதவை, அனாதை, லேவியன், நீங்களும் உங்களையும் சேர்ந்தா கொண்டாட சொல்லியிருக்கு. உன் பண்டிகைன்னா வருஷத்துல ஒரு திருப்ப. அது வந்து பாத்தீங்கன்னா அது இன்னும் டீட்டெயில் நிறைய இருக்கு, அது குறித்து நிறைய பேசலாம். அது அறுப்பின் பண்டிகை சொல்லுவாங்க, சேர்ப்பின் பண்டிகை சொல்லுவாங்க. ஆனா இந்த அறுப்பின் பண்டிகை சேர்ப்பின் பண்டிகை எல்லாம் யாருக்கு அப்படின்னா நமக்கு தான். நமக்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல வாழ்க்கைக்காக, வருமானத்துக்காக அதுல இருந்து என்ன பண்ண போறோம், நம்ம வந்து ஆண்டவருக்கு பலி செலுத்துவது போல என்ன பண்ணுவோம், நம்ம பண்டிகையில பொருள்களை படைப்போம். ஆனா இவர்கள்லாம் எப்போ வராங்கன்னா, இந்த அந்நியன், பரதேசி, விதவை இவங்கெல்லாம் எப்போ வருவாங்கன்னா, இவர்கள் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம பண்டிகையில உள்ள விட மாட்டோம். ஆனா அசனத்துல வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, அவ்வளவு மகிழ்ச்சியா சாப்பிட்டு போவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொன்ன உடன்படிக்கை. இதை ஏன் மீறுறீங்கன்னா உங்களுக்கு எப்படி அறிவுரை கூறுவதுன்னு எனக்கு தெரியலங்க. இதை கூட செய்யல, ஒரு அசனம் கூட வைக்க முடியல, ஒரு ஆலய பிரதிஷ்டையில கூட வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து மகிழ்விச்சு அதை வந்து ஒ- ஒரு செலிப்ரேஷன் பண்ண முடியலன்னா நீங்கெல்லாம் எதற்காக ஆயர் பட்டம் பெற்றீர்கள்? உங்களுக்கு எல்லாம் யார் கொடுத்தா எதுக்கு அங்க உங்களை வச்சிருக்கு, எதுக்கு உங்களை? இதை கூட கேட்கறதுக்கு ஒரு நிர்வாகம் இல்ல, ஒரு திறமை இல்ல. இப்போ இருக்கிற நிர்வாகமா நம்ம எவ்வளவோ சொல்லி பார்க்க கேட்க மாட்டேன்றாங்கன்னா எதற்காக இந்த திருமண்டலங்கள் ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி உண்மையில பாத்தீங்கன்னா மிஷினரிகள் அந்த ஆன்மாக்கள் கண்ணீர் வடிக்க நாங்களும் என்ன பண்றோம், வேதனையில பாத்தீங்கன்னா புலம்ப தான் செய்றோம், வேற என்ன செய்யறதுன்னு எங்களுக்கும் தெரியல. அடுத்தது பாருங்க, அஹ் அதாவது இந்த சபை மக்கள் என்ன பண்றாங்க, அஹ் தனக்கு வருகின்ற இந்த குருவானவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளவோ செய்யறாங்க, எல்லா ஊர்லயும் செய்யறாங்க. நான் சொல்லுவேன், நான் நான் வந்து பாத்தீங்கன்னா சபை மக்களை குறையே சொல்ல மாட்டேன். நான் இவர்களுக்கு வந்து என்ன அப்படின்னா உள்ள வந்த உடனே நம்ம சொல்றது என்ன பண்ணணும், கேட்கணும். இவர்கள் என்ன பண்றது சொல்றது கேட்க கூடாது. அங்க வந்து என்ன பண்றது, ஒரு குரூப் என்ன பண்றது, தனக்கு ஃபேவரா எடுத்துக்கிட்டு அவங்களை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பிரிவினை உண்டாக்கிக்கிட்டு எல்லா சபைகளையும் ஏறக்குறைய என்ன பண்றாங்க, சில குருவானவர்கள் இந்த தவறை செய்துக்கிட்டே இருக்காங்க. சோ இவரும் அதை செஞ்சுட்டு இருக்காரு. அதாவது ஆலய விவகாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாஸ்டேட் கமிட்டி தான் முக்கியம். அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, நிதி மேலாண்மை செய்வாங்க. அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, காணிக்கை காசையை வாங்கி என்ன பண்ணுவாங்க, ஆலய விஷயங்களே செலவு பண்ணுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க எல்சிஎஃப்ல இருக்க சிலர் கைக்குள்ள வச்சுக்கிட்டு, அதாவது போட்டுற காசை கூட என்ன பண்ண எடுத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். நான் அந்த ஊர் மக்களுக்கு சொல்றதுதான், ஆயர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் நீங்கள் அங்கு நிலையாக இருக்கிறவங்க தயவு செய்து உங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தாதீங்க. ஐயோ, ரொம்ப அன்பாட கேட்கிறேன், நான் வேதனையோட சொல்றேன். நான் எல்லா ஊர்கள்லயும் பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இது இருந்துட்டு இருக்குது. ஒரு நல்ல குருவானவர் இந்த வேலையை செய்யவே மாட்டாரு. இவர் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஆஹ் இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க, ஒரு வீடு. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னால இவருக்கு வேண்டியவர்களை வைத்து அன்று நிர்வாகத்தில் இருந்தவர்களை வச்சு என்ன பண்றாங்க, ஓபன் பண்ணியாச்சு, கிரக பிரவேசம் பண்ணி என்ன பண்ணியாச்சு, ஆஹ் தோத்திர ஜீவனை பாட்டு பாடி திறந்தாச்சு. ஆனா இன்றைக்கு வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ள இந்த குருவானவரா இருக்கிறவர் போல. என்ன காரணம் கேளுங்க பாப்போம். அவங்க போட்டு வச்சிருக்க காசை எல்சிஎஃப்ல போட்டு தான் செலவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி, அதாவது தான் உட்கார்ந்து இருக்கிற கிளையை தானே வெட்டுற மாதிரி நான் என்ன பண்ண மாட்டேன்னா அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த வீடு பாருங்க, கிட்டத்தட்ட பல லட்சங்கள் செலவழித்து கட்டின வீடு ஒரு வருஷம் ஆகி திறப்பு விழா கொண்டாடியோ இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ண முடியல, அந்த வீட்டுக்குள்ள யாரும் போல. எதுக்கு இவர் சொல்ற காரணம், ஆயிரத்தி எட்டு நொண்டி சாக்கு, அதாவது கிச்சன்ல வரைக்கும் போய் என்ன பண்றாப்லையா, இந்த மாதிரி ஆஹ் அந்த கிச்சன் வைக்கிற அந்த ஜாமானங்கள் வைக்கிற அந்த அடுப்பு வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உயரமா இருக்கு குறைங்க, ஆஹ் ஐயா ஐயரம்மா வந்து பாத்தீங்கன்னா குள்ளமா இருக்காங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு மேட்ராங்க, ஒரு பலகை வாங்கி போடுங்க, இல்லாட்டா கீழே என்ன பண்ணுங்க ஒரு இது கட்டுங்க. அதாவது நீங்க பெர்மனண்டா அங்க இருக்க போறது இல்லைங்க, உங்களுக்காக அவங்க ஏதோ பார்த்து பார்த்து என்ன பண்றாங்க, காசை பார்க்காம செலவு பண்ணி கட்டுறாங்க. குறைந்தபட்சம் வந்து என்ன பண்ணுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஆண்டவரே சொல்றாரு, மனுஷகுமாரனுக்கு தலை சாக்கி இடமில்லைன்னு சொல்லி. இந்த சபை மக்களை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவோ வந்து பாத்தீங்கன்னா பாடுகள் இருந்தாலும் உங்களை சந்தோஷமா வைக்கணுங்கிறதுக்காக தான் பிரம்மாண்டமான ஒரு வீட்டை கட்டி வச்சிருக்காங்க. அதை கூட இன்னைக்கு வரைக்கும் முடிக்காம உள்ள போய் என்ன பண்ணாம இருக்காம வெளியில உட்காந்துக்கிட்டு வாடகைக்கு வீடு எடுத்து உட்காந்துக்கிட்டு அங்கதான் நான் இருப்பேன் அங்கதான் கொடுப்பேன்னு சொல்றதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் அதிகாரங்கள் எங்க இருந்து கொடுக்கப்பட்டதே எனக்கு தெரியல. இந்த மாதிரி சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி முதலாவது மனம் வருகிறது? அவன் ஊரு அவன் கட்டி வச்சிருக்கான், மகிழ்ச்சியா இருந்துட்டு போலாம். அதாவது வட இந்தியாவில போய் பாத்தீங்கன்னா இந்த டென்ட் அடிச்சுதான் என்ன பண்றாங்க, மிஷினரிகள் என்ன பண்றாங்க, ஊழியம் பண்றாங்களா. இனிமே என்ன பண்ண அப்படிதான் செய்யணும் போல இருக்கு. இந்த கூடார வாசிகளாகிய நமக்கு எங்க வீடெங்கும் நாடெங்கும் சொல்லலாம்னு சொல்லி சொல்ற மாதிரி கூடாரங்கள் அடித்தா கூட அதுல கூட என்ன பண்ணுவோம், மகிழ்ச்சியா தங்கிட்டு என்ன பண்ணுவோம், ஆண்டவர் ஆராதிக்க பண்ணுங்க. இவ்வளவு பெரிய வீடை கட்டி அதை வந்து என்ன பண்ணுவோம், ஒரு வருஷத்துக்கு முன்னால திறப்பு விழா பண்ணி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை உபயோகிக்க முடியாமல் இருக்குன்னா இந்த கொடுமையை உலகத்துல எங்க போய் சொல்றதே எனக்கு தெரியலங்க. உம் அது போல பாருங்கன்னா இன்னொரு ரெண்டு பேர் வீடு அழகா கட்டி வச்சிருக்குது. சபை ஊழியருக்கும் அது போல அந்த ஆலய பணியாளருக்கும் அழகான வீடு கட்டி வச்சு ஒரு வருஷமா திறப்பு விழா கண்டு கூட என்ன பண்ணாது, உபயோகிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. எதுக்கு நம்ம ஐயர் ஐயர் உட்கார்ந்துட்டு என்ன பண்றாரு, இல்ல அதை திறக்க கூடாது, ஐயர் உபதேசியார் கீழே இருக்கணும், இவர் மேல இருக்கணும். அதாவது உங்களுக்கு என்ன, எங்க இருந்தா உங்களுக்கு என்னங்க, அங்க ஊழியம் நடக்கிறதா, அங்க ஆலய ஆராதனை ஒழுங்கா நடக்கிறதா, அதை மட்டும் நீங்க பாருங்க. நீங்க தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் மூக்க நுழைச்சிட்டு இருக்கீங்க. வீடை கட்டினது அவன், வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ண போறது அவன், வீட்டுக்கு வந்து கரண்ட் பில் கட்ட போறது அவன். உங்களுக்கு என்னங்க, நீங்க போனீங்கன்னா மகிழ்ச்சியா சந்தோஷமா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாள் வரைக்கும் இருந்து ஊழியத்தை பார்த்து வாய்ப்பு இருந்தா புதிய ஆத்துமாக்கள் என்ன பண்ணுங்க, உள்ள கொண்டு வாங்க. இருக்கிறவனையே மண்டையை பிச்சுக்கிட்டு முடிய பிச்சுட்டு வெளியில ஓடிடுவான் போல இருக்கு. இப்ப இப்படி எல்லாம் இருந்தா வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து சபைகள் வளரும், எப்படி சேகரம் நல்லா இருக்கும், எப்படி வந்து திருமணம் நல்லா இருக்கும். இப்ப நான் அதான் சொல்றேன், நான் தொடர்ந்து எதுக்கு உங்களை போட்டு என்ன பண்ண தூக்கி இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தூக்கி சுமந்துட்டு இருக்கணும். அதான் பாருங்க, தெருக்கு தெரு பாத்தீங்கன்னா இப்ப இண்டிபெண்டன்ட் சர்ச் வந்துட்டு ஒரு பாஸ்டர் என்ன பண்றான், வந்துடுறான், ஒரு பைபிள் தூக்கிட்டு வந்துடுறான், என்ன பண்றான், ஏசு நல்ல சொல்லி பண்ணா கொட்டை அடிச்சு பாட்டு பாடுறான். இங்க இருந்து நாலு பிச்சுக்கிட்டு என்ன பண்ணுது, அங்க போகுது. அது போல அங்க போய் என்ன பண்றான் அவன், என்ன பண்றான், சொன்னதெல்லாம் செஞ்சு மிளகா அரைச்சி தசம காணிக்கையை பிடுங்கி அப்புறம் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பண்ணி இந்த சாணி ஜெபராஜ் மாதிரி வளர்றதெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா நீங்க தான். இங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து சந்தோஷமா இருக்க முடியாம அவங்கள துரத்தி விடுறது, ஏதோ அந்த மாதிரி போலி ஊழியர்கள்ட்ட போய் மாட்டிட்டு என்ன பண்றாங்க, அவஸ்தைப்படுறாங்க. இது இந்த பாரம்பரிய திருச்சபைகளோட தோல்விதாங்க இந்த மாதிரி ஜான் ஜெபராஜ் மாதிரி ஆட்கள் எல்லாம் வளர்றதுக்கு காரணம். தெருக்கு தெரு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஊழியக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா பைபிள் தூக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றான், வியாபாரம் பண்றான்னா காரணம். அதற்கு வந்து முக்கியமான காரணமே நீங்கள் தான். நீங்க கொடுக்குற டார்ச்சர் தாங்க முடியாத என்ன பண்றாங்க, சிசில இருந்து ஓடுறாங்க. ஆனா ஒன்று மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க, எல்லா காலங்களும் இப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. ஒரு பெரிய ஒரு எழுச்சி வந்து கொண்டிருக்கிறது, இளைஞர் எழுந்து கொண்டிருக்காங்க. நாங்க பேசிட்டே இருப்போம் மட்டும் நினைக்காதீங்க. தயவு செய்து குருவானவர்களுக்கு, நான் இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது குருவானவர்கள் மேல இருக்காங்க. நான் பேசிருக்கிறது மிஞ்சி போனா ஒரு அஞ்சு ஆறு தான் பேசியிருக்கேன் நான். அதுல இல்ல ஒரு ஒரு குடம் நிறைய பால் இருக்குது, ஒரு துளி விஷம் விழுந்தாலும் வந்து அந்த ஒட்டுமொத்த குடம் என்ன பண்ணுது, பாலும் வீணா போகுது. அப்ப மாதிரிதான் நீங்க என்ன உட்காந்து என்ன பண்றீங்க, நீங்க அவசரப்படுத்துறீங்க. நானும் பேசக்கூடாது, சபைகளை குறித்தோ ஆயர்களை குறித்தோ பேசக்கூடாதுன்னு எவ்வளவோ நினைக்கும். ஆனா அழுறாங்க அவன். அவன் பாத்தீங்கன்னா ஏன் என்னங்க பாவம் செஞ்சான், என்னங்க பாவங்க, இந்த ஆண்டவர் சிலுவைக்கு போனது பாவமா? அது போல பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து பாத்தீங்கன்னா மிஷினரிகள் கால்நடையா நடந்து வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா திருமண்டலத்தை உருவாக்குனது பாவமா? என்னங்க பாவம் செஞ்சாங்க, எதுக்குங்க இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க? ஒரு சபையோட இணைந்து இருந்து ஊழியத்தை பார்ப்பதற்கும் அவங்களோட மகிழ்ச்சியில கலந்து கொள்வதற்கும் கூட உங்களால முடியலன்னா நீங்கெல்லாம் எதற்கு அங்கி போட்டுக்கொண்டு ஆயராக அலைங்கிறீங்க எனக்கு தெரியலங்க. வேதனையா இருக்குங்க, சத்தியமா வேதனையா இருக்குங்க. அதுபோல இந்த முன் ஏர் போற வழியில தான் பின் ஏர்னு போன்னு சொல்லுவாங்க. அந்த குருவானவர் சரியா இருந்தா அந்த சபையில இருக்கிற அந்த சேகரத்துல இருக்கிற அந்த உடன் ஊழியரும் சரியா இருப்பாங்க. இப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடன் ஊழியர், ஒரு கேத்தியஸ் ஒருத்தர் வச்சிருக்காரு. அந்த அவர் என்ன பண்றாரு, இந்த ராஜீவ் நகர் சொல்லி ஒரு கிளை சபை இருக்கு, அங்க போயிட்டு வந்திருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா போய் என்ன பண்றதுல வாயை வச்சு சும்மா இருக்கிறதுல தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு தன்னுடைய பெயரை ரிப்பேர் ஆக்கிட்டு இப்ப என்ன பண்றாங்க, அந்த ராஜீவ் நகர் சபை மக்கள் வந்து அவரை உள்ளே விட மாட்டேன்னு சொல்லி துரத்தணும்னு துரத்துறாங்க. மூணு மாசமா உள்ள போக முடியல. இதுக்கு என்ன பண்றாரு இவர் ரெக்கமெண்டேஷன், இல்ல நீ அவரை உள்ள அனுப்புனாதான் என்ன பண்ண முடியும், நான் வருவேன்னு சொல்லி என்ன பண்றாரு இவர் போய் நின்று பிறகு இவர் மேலேயே இது பண்ணி, அதாவது என்ன சொல்றேன்னா மக்களை வந்து எப்படியாவது மனம் அடிவாக்கி உங்களை வந்து என்ன பண்ண நீங்க வந்து மகிழ்ச்சியா வைக்க வேண்டும்னு நினைக்கிறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹிட்லரோட பாணிங்க. மக்களை வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே பிரித்தாகும் கொள்கை. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் பிரச்சனைக்கு உண்டாக்கி அப்பதான் என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற குறைகளை கேட்க மாட்டாங்க. அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் எப்படி வந்து சர்ச்சை டெவலப் பண்ணணும், எப்படி வந்து அடுத்த கட்டத்துல ஆவிக்குரிய வகையில் முன்னேறணும், இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்கே ஒரு பிரச்சனை உருவாக்கி சர்ச்சில் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவருடைய ஆவியானவர் செய்கிற விஷயம் இல்ல. இந்த ஊழியத்திற்கு கர்த்தர் உங்களை அழைத்தது நிச்சயமாக கர்த்தருக்குள் அனைவரையும் ஒருமனப்போடோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தவிர உங்களுடைய ஆசைகளையும் அபிலாஷைகளையும் தீர்த்துக் கொள்வதற்கு இல்லை. ஆனாலும் கர்த்தர் அனைவற்றையும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்கிறது ஊழியம், இது மற்றவர்களுக்கு உபயோகரமாக இருக்குமே தவிர உபத்திரவமாக இருக்கக்கூடாது. வேதாகமம் அதையும் அழகாக சொல்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமலும் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியர்களாக விளங்க பண்ணுகிறோம். இடறல், நீங்க பண்றது எல்லாமே இடறல். அவன் சபை வந்து என்ன பண்றான், அவன் வந்து அந்த வீட்டை கட்டி போட்டு ஒரு வருஷமா திறந்து என்ன பண்றான், அதுல வந்து நீங்க இப்ப இருப்பீங்கன்னு நினைக்கிறான், அங்க போறது கிடையாது. சபை ஊழியர் திறக்கிறது கிடையாது. ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆலய பண்டிகையை கொண்டாடுறதுக்கு என்ன பண்றது இல்ல, அனுமதிக்கிறது இல்ல, அசனத்தை அனுமதிக்கிறது இல்ல. முற்றிலுமாக நீங்கள் இடரலா இருக்கிறீர்கள். ஒருவன் பைபிள் அது இன்னொரு வசனம் சொல்லுது, ஒருவனுக்கு ஒரு இடரல் என்ன பண்ணும், அவன் கழுத்துல எந்திரக்கல்ல கட்டி கடல்ல கொண்டு போய் ஆக்குறது நலமா இருக்குன்னு சொல்லியிருக்குது. சோ நீங்க தான் ஊழியக்காரர் உங்களை சொல்லி கலைஞர்கள், வேதாகமும் சொல்கிறது, வசனம் சொல்கிறது. எல்லாவற்றையும் செய்துவிட்டு தப்பிவிடலாம் என்று நினைக்காதீர்கள். இப்படி கர்த்தருக்கும் சபைக்கும் சபை மக்களுக்கும் விரோதமாக இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக நியாய தீர்ப்புக்கும் கணக்கு கேட்பதற்கும் தப்ப முடியாது.
தேவன் வருகின்றார் வேகம் இறங்கி, தேவ பர்வதம் தம் பாதம் நிறுத்தி, பூமி இதனை நியாயம் தீர்த்திடுவார், பூலோக மக்களும் கண்டிடுவார். இயேசு கிறிஸ்து வருகின்றார் இந்த கடைசி காலத்திலே.